Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் கரண்ட் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ShortFall Vacancy அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ எஸ்ஜிடி எக்ஸாம் வரப்போகுது. PGTRB exam, UGTRB exam, BO exam, polytechnic exam, எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, ஸோ இந்த வேக்கன்சி எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கரண்ட் வேக்கன்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து போஸ்டிங் போட்டாங்க, எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த இயர்லேருந்து இப்போ இந்த இயர் வரைக்கும் ஸோ எவ்வளோ வேக்கன்சி ஆனது, அதாவது ரிட்டையர் ஆகிருக்கலாம், ஓகேங்களா, விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியே போயிருக்கலாம், சம்திங் ஏதாவது பிரச்சனை. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இப்போ தான் அந்த வேக்கண்ட் ஆனது கிரியேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் அடுத்ததாக இந்த இயரில் மட்டும் இந்த 1 இயர் ஆர் 2 இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்ட் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுதான் கரண்ட் வேக்கன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? புரியுதுங்களா? லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூலில் எடுத்துக்கலாம். அந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸில் ஒரு 4 டீச்சரோ 3 டீச்சரோ ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்படின்னா அது அந்த வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறதுக்கு டிஆர்பி அடுத்த ஒரு எக்ஸாம் வச்சுச்சு அப்படின்னா அதுதான் வந்து current vacancy. So current vacancy அப்படின்னு என்ன புரியுதுங்களா? ஓகே. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ShortFall Vacancy அப்படின்னா என்ன சார்? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ShortFall Vacancy. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 போஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ஒரு 1000 போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த 1000 போஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31% கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 69% வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பிரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிசியா 26.5, எம்பிசி ஒரு 20%, பிசிஎம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5% வரும். எஸ்சிக்கு வந்து 50% வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க, ரிசர்வேஷன். ஓகேங்களா? ஜென்ரல் போக மீதி கூடிய 16 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெர்டிக்கல் ரிசர்வேஷன் சொல்லுவாங்க. ஓகே, 16 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெர்டிக்கல் ரிசர்வேஷன். அந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷனுக்கு உள்ளே வரக்கூடியது womens, PSTM, person with disability, sports person, okay, SGT exam, ex service man, widow, something. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ShortFall Vacancy வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 1000 போஸ்ட் இருக்குது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு எஸ்சி கேண்டிடேட் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000த்தில் ஒரு 50% ஆஃப் போஸ்ட் ஆனது கொடுக்கணும். சரிங்களா? ஸோ 1000த்தில் 50% வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 போஸ்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிக்கு நாம் கொடுக்க வேண்டிய போஸ்ட். ஓகேங்களா? டிஆர்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்க வேண்டிய போஸ்ட். இப்போ 150 போஸ்ட்டில் ஒரு 120 பேர் தான் அவங்க சொன்ன மார்க்குக்கு மேலே எடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த 120 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருவாங்க. இன்னும் அந்த எஸ்சி வேக்கன்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 பேர்த்த ஃபில் பண்ணல. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லலாம், ஒரு டெட்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரு 82 மார்க் எடுத்தால் பாஸுங்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட 120 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 82 மார்க் மேலே எடுத்துட்டாங்க. மீதி வந்து 82 மார்க்கு கீழே தான் இருக்காங்க அப்படின்னா 30 வேக்கன்ட் வந்து ஃபில் ஆகலை. இந்த வருஷம் நடத்தின எக்ஸாமில் 30 வேக்கன்ட் வந்து ஃபில் ஆகலை அப்படின்னா அந்த 30 வேக்கண்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்லுவாங்க, ShortFall Vacancy. நல்லா புரிஞ்சு, இதை என்னென்னு சொல்லுவாங்க, ShortFall Vacancy. இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெக்ஸ்ட் இயர் கொண்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு இந்த இயர் எக்ஸாம் வைக்கிறாங்க, 30 வேகன்சி ஃபில் ஆகலைன்னா அதை அப்படியே அடுத்த வருஷம் கொண்டு போயிடுவாங்க. ஓகே, 1 இயர் போயிடுச்சா? ஸோ இப்போ பேக்லாக் வேகன்சி அப்படின்னா என்ன? ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த ஷார்ட்ஃபால் வேகன்சியே ஒரு 2 இயர், ஓகேங்களா, அடுத்த வருஷம் நோட்டிஃபிகேஷன் வருது, அப்பயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் ஆகலை. நான் சொன்ன மாதிரி ஒரு 30 சீட்டு அது ஃபில் ஆகலை. ஸோ அப்படியே திரும்ப அதுக்கு அடுத்த இயர் நமக்கு என்ன ஆகும், ஷார்ட்ஃபால் வேகன்சி ஆகும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து தள்ளி போச்சு அப்படின்னா அந்த வேகன்சி வந்து நமக்கு எதில் போயிடும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சி. ஓகேங்களா? பேக்லாக் வேகன்சியாக மாறிடும். ஸோ பேக்லாக் வேகன்சி சேம் இதே தான். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வருது, ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஆல்ரெடினா முன்னாடி ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து அதில் 100 போஸ்டிங் வந்து ஃபில் பண்ண அப்படின்னா எம்பிசிக்கு வந்து ஒரு 20% அப்படின்னா ஒரு 20 போஸ்ட் வந்து ஃபில் பண்ணும். ஓகேங்களா? ஸோ 20 போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 போஸ்ட் வந்து ஃபில் பண்ணிட்டாங்க. ஒரு 2 பேரும் ஆளே கிடைக்கல அப்படின்னா அது நெக்ஸ்ட் இயர் நமக்கு என்னவா மாறிடும், பேக்லாக் வேகன்சியாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ இயர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஆச்சு அப்படின்னா அது வந்து பேக்லாக் வேகன்சியாக மாறிடும். சரிங்களா? ஸோ மேற்கொண்டு இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக போட்டு கீழே இதுக்கு கீழே பின் பண்ணலாம். சரிங்களா? ஸோ I think புரிஞ்சுக்கணும்னு நினச்சிருக்கேன். மூணே மூணு தான். கரண்ட் வேகன்சி அப்படின்னா நடப்பு இப்போ இருக்கக்கூடிய வேகன்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வேகன்சிப்பாங்க. பேக்லாக் வேகன்சி அப்படின்னா ஷார்ட்ஃபால் வேகன்சி கிரியேட் ஆகி ஸோ கொஞ்சம் ஒரு 2 ரெக்ரூட்மெண்ட் 3 ரெக்ரூட்மெண்ட் ஃபில் பண்ணல அப்படின்னா அது பேக்லாக் வேகன்சியாக மாறிடும். ஸோ மெயினாக எஸ்சி, எஸ்டிஏ, ஓபிசி இதில், ஸோ எம்பிசி, ஓகே, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்லாக் வேகன்சி வந்து அதிகமாக வர வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ மேற்கொண்டு ஏதோ டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.